மாமா, மாமா, அக்கா, அக்கா, சக்தி, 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 என்ன விட்டுரு. ஒண்ணு பண்ணாத சக்தி, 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 வேணாம் சக்தி, வேணாம் சக்தி,
நீ சட்டத்திலிருந்து தப்பிச்சிடலாம், ஆனா என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. நான் இந்த வீட்டுல வாழ வந்திருக்கிற வெறும் சக்தி இல்ல, பாவிங்களை அழிக்க வந்திருக்கிற பராசக்தி.
வேணாம் சக்தி, என்ன எரிச்சிடாத, வேணாம் சக்தி, வேணாம், என்ன எரிச்சிடாத சக்தி, என்ன மன்னிச்சிரு, என்ன எரிச்சிடாத.
உன்னை பெத்த தாய் கூட உன்னை மன்னிக்க மாட்டாடா.
இப்ப சொல்லுங்க your honour, நான் குற்றவாளியா? நான் கொலைகாரியா? மனுஷங்களை கொன்னாதான் அது கொலை. மனுஷ ரூபத்துல நடமாடிக்கிட்டு இருந்த ஒரு மகிஷாசுரனை, ஒரு நரகாசுரனை, ஒரு பூதகியை தான் நான் அழிச்சேன். அது எப்படி கொலையாகும் your honour?
இது புராண காலமும் இல்லை, நீ கடவுள் அவதாரமும் இல்லை. கொடூரமான முறையில பல கொலைகளை செஞ்சிருக்கிறவன்னு சட்டம் எந்த வகையிலும் மன்னிக்காது.
சட்டம் அப்பாவி சாந்தி துடிக்க துடிக்க எரிச்சு கொல்லப்பட்டாளே, கதற கதற அந்த கர்ப்பிணி வெந்து சாம்பலானாளே, அப்ப வந்து தடுத்ததா சட்டம்?
இந்த வழக்குக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை பத்தி பேசாத.
சம்பந்தம் இருக்கு your honour. அன்னைக்கு நீங்க தீர விசாரிச்சு கொலைகாரங்களை தூக்கு மேடைக்கு அனுப்பியிருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பாவிகளால என் புருஷனோட உயிர் பறி போயிருக்காது. நான் பொட்டிழந்து பூவிழந்து ஒரு கொலைகாரியா உங்க முன்னால நின்னு இருக்க மாட்டேன். ஏன் மௌனம் சாதிக்கிறீங்க? பேசுங்க.
சந்தர்ப்பங்களையும் சாட்சியங்களையும் வச்சு தீர்ப்பு வழங்குறது தான் நியதி.
அப்போ உங்க உதடுகள் உச்சரிக்கிற ஒவ்வொரு தீர்ப்பும் மத்த சாட்சியை வச்சுதானா?
கோர்ட்டையும் ஜட்ஜையும் அவமதிச்சு பேசுறது சட்டப்படி குற்றம். Be careful.
நீதிமன்றம் பணத்துக்காக வாதம் பண்ற வக்கீலுங்க, விலைக்கு வாங்கப்பட்ட சாட்சியங்க. இப்படிப்பட்டவங்க இருக்கிற வரைக்கும் இத நீதிமன்றம் என்னால ஒத்துக்கவே முடியாது.
Shut up. நீதிமன்றத்தையும் சட்டத்தையும் உருவாக்கினவங்க உன்னை விட மேதாவிங்கிறத மறந்துடாத.
ஆஹா, எப்படி மறக்க முடியும்? தான் கற்பு கரசின்னு தீ குளிச்சு நிரூபிச்சதுக்கு அப்புறமும் யாரோ ஒருத்தன் பேச்ச கேட்டு சீதையை காட்டு காமிச்சாரே ஸ்ரீராமன், அவரோட வம்சம் தானே இந்த சட்டத்தை எழுதினது. பல பேர் இருந்த சபையில பாவப்பட்ட திரௌபத மானபங்கப்படுத்தப்பட்டப்போ அது தவறுன்னு உணர்ற விவேகம் இருந்தோம், தடுக்கக்கூடிய வீரம் இருந்தோம், தலகுனிஞ்சு உட்கார்ந்து இருந்தாங்களே பீஷ்மர், துரோணர் போன்ற நீதிமான்கள், அவங்க பரம்பரை தானே இந்த நீதிமன்றத்தை உருவாக்குனது. இந்த நாட்டுல சொல்லப்பட்ட கதைகளும் எழுதப்பட்ட சட்டங்களும் உருவாக்கப்பட்ட சம்பிரதாயங்களும் பெண்களை கொடுமைப்படுத்துற அடிமை சாசனங்கிறத எப்படி மறக்க முடியும்?
திருத்தப்பட்ட சட்டங்கள் ஆணுக்கு சமமா பெண்ணுக்கும் உரிமை கொடுத்திருக்கு. Do you know it?
எங்கே அந்த உரிமைகள்? ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஏறின மறு நிமிஷமே அவ உரிமைக்கு வேலி போடப்படுகிறதே ஒரு ஆணு. சும தூக்குற கூலிக்காரன் காசு இல்லாம சுமக்க மாட்டான், சுகம் கொடுக்கிற விபச்சாரி பணம் வாங்காம சம்மதிக்க மாட்டான். ஆனா புருஷனுக்கு சுகமும் கொடுத்து அவன் தர சுமையையும் வயிற்றுல சுமக்கிற ஒரு மனைவி கிட்டேயே வரதட்சணை வாங்குற கொடுமைக்கு பேர் தான் உரிமையா?
காலம் ரொம்ப மாறிடுச்சு. வரதட்சணை வாங்குறவங்களை கடுமையா தண்டிக்க அரசாங்கம் பல சட்டங்களை உருவாக்கி இருக்கு. தெரியுமா உனக்கு?
அதனால சாதிக்க முடிஞ்சது என்ன? சட்ட புத்தகத்துல ஒரு பக்கம் அதிகமாயிருக்கு. பாராளுமன்றத்திலேயே படுத்து தூங்கிடுச்சா? இல்ல பணத்துக்கு முன்னால சமாதி ஆயிடுச்சா?
It is too much. Take care away.
என்ன விடுங்க, என்ன விடுங்க. என்னை இங்க இருந்து இழுத்துட்டு போனாலும் தூக்கு மேடையில ஏத்தினாலும் என் குரல் இந்த கோர்ட்ல ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் என் கேள்விக்கு நீங்க பதில் சொல்லியே தீரணும். அடங்கி கிடக்கிற பெண்ணினம் ஆக்ரோஷமா எழும். வலையில் போட்ட கைகள் புதிய சட்டத்தை எழுதும். அந்த சமுதாய மாற்றத்தை நீங்க சந்திச்சே தீரணும், சந்திச்சே தீரணும், சந்திச்சே தீரணும். Your honour, என்னைக்காவது இல்ல, இன்னைக்கு இந்த வினாடியே என் குரலுக்கு எதிரொலி கேக்குது. இந்த கைத்தட்டல் ஒரு குழந்தையோட கைத்தட்டல் இல்ல, கோடான கோடி இளைய தலைமுறையின் கைத்தட்டல். வருங்காலத்துல யாராவது வரதட்சணை கேட்டா இப்படிப்பட்ட கைகள் அவங்க கழுத்தை நெரிக்கும். ஆணுக்கு சாதகமான சம்பிரதாயங்களை உடைச்சு எரியும். இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மாரையும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், வரதட்சணை சாவுக்கு மாமியார் கொடுமைதான் காரணங்கிறத மாத்தி காட்டுங்க. பெண்ணுக்கு பெண்ணே எதிரிங்கிற பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைங்க. நாளைக்கு இந்த குழந்தை வளர்ந்து உங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா வரதட்சணைக்காக இவ வாழ்க்கையை எரிச்சு சாம்பலாக்கிட.